திருப்பூரில் பாஜக வேட்பாளரிடம் ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்ட பெண்ணை தாக்கிய பாஜக நிர்வாகி சின்னசாமி மீது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் விஜயபாஸ்கர் தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விஜயபாஸ்கர், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். இப்போ திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆத்துப்பாளையம் பகுதியில் வந்து நேற்று இரவு பாஜக வேட்பாளர் ஏ பி முருகானந்தம் வந்து வாக்கு சேகரித்திருக்கிறாரு. அப்போது வந்து அந்த பகுதியில் வந்து அவர் கடை நடத்தி வரும் பெண் ஒருத்தவங்க வந்து அவர் அவரிடம் வந்து தொழில் நலிவடைஞ்சிருக்குது, ஜிஎஸ்டியில் இது வரைக்கும் எந்த இதுவுமே நீங்க ஒன்றிய அரசு வந்து எந்த வித நடவடிக்கையும் மேற்கொள்ளலை அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு அதனால வந்து அங்கிருந்த பாஜக பாஜகவினர் வந்து அவர் மீது கோவப்பட்டு அவர் அவரிடம் போய் வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணும் வந்து தொடர்ந்து வந்து எந்த தொழிலில் எந்த வித முன்னேற்றமும் கொடுக்காம இப்போ வந்து வாக்கு கேட்டீங்கன்னா எப்படி நாங்கள் வாக்கு கொடுப்போம், வாக்கு உங்களுக்கு அளிக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து திரும்ப திரும்ப பேசியிருக்காங்க. மீண்டும் வந்து இவர்கள் அராஜகமான முறையில தகாத வார்த்தைகள் எல்லாம் அந்த பெண்ணை இழிவாக பேசி மிகவும் மோசமான முறையில் கையாண்டது வந்து அப்பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுச்சு. மேலும் ஏற்கனவே வந்து கோயம்புத்தூர் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இதே போல வந்து பாஜகவினர் அராஜக செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில இது போன்று இங்கே திருப்பூரில் நடைபெற்றது வந்து மிகப்பெரிய ஒரு மக்களிடையே மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது.
திருப்பூரில் பாஜக வேட்பாளரிடம் ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்ட பெண்ணை தாக்கிய பாஜக நிர்வாகி சின்னசாமி மீது வழக்கு பதிவானது தற்போது செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த இரு தினங்களில் மட்டும் கோவை, நாகை, ராமநாதபுரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் இதுபோன்ற புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி விஜயபாஸ்கர்.